வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு ஒரு சிறந்த அரசியல் வழிகாட்டி, ஐயா நீங்கள் இந்த பாதையில் செல்லுங்கள், தம்பி இந்த பாதையில் செல்லுங்கள், இந்த பாதை உங்களுக்கு ஒரு வளமான அரசியல் எதிர்காலத்தை உருவாக்கும், நீங்கள் நினைக்கும், நீங்கள் நிறைவேற்ற துடிக்கும் நல்ல திட்டங்களை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று நீங்கள் நம்புகிற விஷயங்களை நிச்சயமாக கொண்டு சேர்க்கும் இந்த வழிதான் என்று விஜய்க்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசியல் வழிகாட்டி தேவை. அந்த இடத்தில் அரசியல் வழிகாட்டியாக அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் இருப்பாரா என்பதில் சற்று ஒரு வியப்போ ஒரு குழப்பம் இருக்கிறது. ஏனென்றால் தன் ஒரு மகனாக அவரை வளர்த்தெடுத்ததில், வார்த்தெடுத்ததில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு, மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு இந்த நிலையில் தமிழகத்தில் அவர் மிகப்பெரிய ஆகப்பெரும் சக்தியாக அவர் உருவெடுத்து இத்தனை கோடி மக்களை அவர் கவர்ந்திழுக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவர் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். ஆனால் அரசியல் வழிகாட்டி என்பது வேறு. அரசியல் வழிகாட்டிக்கு நிறைய சூட்சுமங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அரசியல் எப்படி நகரும் என்ற திசை தெரிந்திருக்க வேண்டும். அந்த திசை வழியில் தன் பயணத்தை திருப்புவதற்கான சாமர்த்தியம் வேண்டும் ஒரு அரசியல் தலைவனுக்கு. இத்தனையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே தன்னுடைய அந்த பயணத்தை ஏற்கனவே ஒரு அரசியல் குருவாக மதிக்கக்கூடியவரிடமிருந்து அவர் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் விஜய்க்கு கால போதாமை இருந்திருக்கிறது. உடனடியாக அரசியல் தொடங்கிவிட்டார். இப்பொழுது அவர் அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நபராக நான் யாரை கருதுகிறேன் என்றால், அவருடைய கல்லூரியில் அவருக்கு பேராசிரியராக இருந்த மிகப்பெரிய ஆளுமை ரவி பெர்னாண்ட், எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். முன்னாள் எம்பி, அதிமுக ராஜ்யசபா எம்பி. அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய அறிவுரைகள் நிச்சயமாக இருக்கும். இது என்ன, அரசியலில் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதவர், அவர் எந்த அதிரடி அரசியலும் செய்யாதவர், அவர் ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார், அதிமுகவில் இருந்தார் என்பதை விட அவர் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஒரு சிறந்த வழிகாட்டி என்று சொல்ல முடியாது, நண்பராக இருந்தார். இவரை எப்படி விஜய் குருவாக ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்று பாருங்கள் விஜய் அவர்களே, இவரை குருவாக ஏற்று பாருங்கள். நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணம், உங்களுடைய அரசியல் எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் என்பது என் கருத்து. காரணம், கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து அவருடைய நிகழ்ச்சிகளை பார்த்து வந்தவன் தொலைக்காட்சியில். அவர் எப்படி உரையாடுகிறார், எங்கேனும் பேசுகிறார்.